Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோ கர்ணை பக்கா குவாலிட்டியில் இருக்கக்கூடிய புறாவை போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்னென்ன புறா என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு. இப்போ பார்க்கக்கூடிய Black colour ground roller breeding pair rate 3500 ரூபா. லொக்கேஷன் பாண்டிச்சேரி. இந்த ஒரு பேர் மட்டும் பாண்டிச்சேரியில் இருக்குது. இது சிக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ரோலிங்கில் இருக்குமா, ஓகேங்களா? அதனால் இந்த பேர் ரேட்டு 3500 போட்டிருக்காரு, எடுத்துக்கோங்க. பார்க்குறது எல்லாமே கர்ணை தான், கடலூரில் இருக்குது. புறா எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே பறவை விற்று அடியான். உங்களுக்கு பிடிச்சா கேட்டு வாங்கிக்கோங்க. ரெட் கலர் பேர் போட்டிருக்கேன். அந்த பேர் ரேட்டு 2000 ரூபா சொல்கிறாரு. இப்போ போட்டிருக்கிற பேர் வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபான்றாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு ரேட்டில் வாங்கியிருக்காரு அவர், சரிங்களா? நான் இந்த பேர்லாம் 3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, 2500 ரூபா ஃபைனல் பண்ணி தரேன்றாரு. அதுக்கப்புறம் ஒரு பேர் போட்டிருக்காரு. அதெல்லாம் கலர் சூப்பராக இருக்குது, புறா குவாலிட்டியாக இருக்குது. புதுசாக யாராச்சும் வந்துட்டு பார்த்திங்கன்னா புறா வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் ரேட்டு அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஆனால் ஆல்ரெடி புறா வளர்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, கர்ண புறாவோட அருமை தெரிஞ்சவங்க யாரும் இந்த வீடியோவை மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு நல்ல வீடியோவோட நான் இதை போட்டிருக்கிறதால எனக்கு கொஞ்சம் திருப்தி. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி பயனடைஞ்சிக்கிங்க. இந்த புறாக்கள் டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் இருக்குது. யாருக்கு வேணாலும் என் நம்பருக்கே தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு பிடிச்ச புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்பும் பட்சத்தில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். அதே மாதிரி வீடியோ பார்த்துட்ருக்க நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிங்க, கேட்டு வாங்கிக்கிங்க. முக்கியமான விஷயம், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.